உலகத்தோட ஒரு பக்கம் மிகப்பெரிய போர்க்கப்பல், இன்னும் ஒரு பக்கம் ஒரு மர்மமான ஆராய்ச்சி கப்பல். இந்த இரண்டுக்கு நடுவுல நடுங்கிக்கிட்டு இருக்கிற அரேபிய கடல். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில போர் மூலமும் எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல திடீரென சம்பந்தமே இல்லாம சீனா ஏன் உள்ள வர்றாங்க? அதையும் அமெரிக்காவோட ஆபிரகாம் லிங்கன் கப்பலுக்கு ரொம்ப பக்கத்துல ஒரு சீன கப்பல் என்ன பண்ணுது? நாங்க ஜஸ்ட் வேடிக்கை பார்க்க தான் வந்தோம்னு சீனா சொல்றது உண்மையா? ஈரானுக்கு சப்போர்ட்டாக சீனா உள்ள வந்தா என்ன நடக்கும்? இதை பற்றி தான் இந்த வீடியோவை நாங்கள் தெளிவாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்க உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க போய் வீடியோக்குள்ள போகலாம். சீனா தரப்புல இருந்து ஆராய்ச்சி பண்ணுவதற்காண்டி தான் இந்த ரிசர்ச் கப்பலை நாங்கள் அனுப்பி இருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அமெரிக்கா தரப்புல இருந்து இந்த கப்பலை பார்த்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, வெளியே பார்க்க ஆராய்ச்சி கப்பல் மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள பயங்கரமான டெக்னாலஜி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கப்பல்ல இருக்கிற ரேடார் மற்றும் சென்சார் மூலமா அமெரிக்காவோட போர்க்கப்பல்ல இருந்து வருகின்ற ரகசிய சிக்னல்களை இதனால திருட முடியும் என்பதுதான் அமெரிக்காவோட பயமா இருக்கு. இதே நேரத்துல கடல்ல போற ஒவ்வொரு கப்பல்களும் நாங்க இங்கதான் இருக்கோம் என்று ஒரு சிக்னலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆனா இந்த சீனா கப்பல் அரேபிய கடலுக்குள்ள வந்த உடனே அந்த சிக்னல் அனைத்தையுமே ஆஃப் பண்ணிட்டு மாயமா மறைஞ்சிருச்சு. உண்மையிலேயே ரிசர்ச் பண்ணுவதற்காண்டி தான் இந்த கப்பல் வந்ததுண்டா, என்னத்துக்கு இப்படி சிக்னலை ஆஃப் பண்ணி ஒளிஞ்சு விளையாடணும் என்ற கேள்விகளை தான் மேற்குலக நாடுகளில் இருக்கின்ற நபர்கள் கேட்டிருக்கிறார்கள். சீனா தரப்புல இந்த ஆராய்ச்சி பண்ணுவதற்கான தான் இதனை அனுப்பியிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே இந்த கப்பல் ஆராய்ச்சி கப்பலாக, ரிசர்ச் கப்பலாக இருந்தால் சிக்னலை ஆஃப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் இப்ப மேற்குலக நாடுகள் கேட்டிருக்கிறார்கள். ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், இதை டுவல் யூஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது கடல்ல இருக்கிற மீன்களை பத்தி படிக்கிற மாதிரி படிச்சுக்கிட்டு அந்த தகவல்களை சீனாவோட நீர்மூழ்கி கப்பல்களுக்கு பயன்படுத்துறாங்க. கடலோட ஆழம், வெப்பநிலை இதெல்லாம் தெரிஞ்சாதான் ஒரு நீர்மூழ்கி கப்பல், அதாவது சப்மரீன், அமெரிக்கா கண்ணில் படாம உள்ள வர முடியும். அதுக்காகத்தான் இந்த உளவு வேலை நடக்குதுன்னு அமெரிக்க தரப்புல இருந்து சந்தேகப்படுறாங்க. அரேபிய கடல் என்பது ரொம்ப பெருசு. ஆனா இந்த சீனா கப்பல் சரியா அமெரிக்காவோட ஆபிரகாம் லிங்கன் போர்க்கப்பல் இருக்கிற ஏரியாவிலேயே சுத்திக்கிட்டு இருக்கு. இது தற்செயலா நடப்பதில்லை, வேணுமென்ன அமெரிக்காவை துரத்திக்கிட்டு வருதுன்னு மேற்கத்திய ஊடகங்கள், முக்கியமாக CNN ஆக இருக்கட்டும், ராய்டர்ஸ் ஆக இருக்கட்டும், அலறிக்கொண்டே தங்களுடைய செய்திகளை வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது மேற்கத்திய ஊடகங்கள் தரப்புல இருந்து அமெரிக்காவோட ஆபிரகாம் லிங்கன் கப்பலை தான் இந்த சீனாவோட ரிசர்ச் கப்பல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி கொண்டு இருக்கு. ஃபாலோ பண்ணி ஒவ்வொரு சிக்னலையும் அந்த ரிசர்ச் கப்பலானது கேதர் பண்ணி கொண்டிருக்கணும். இது ரிசர்ச் கப்பல் இல்லை, இது ஸ்பை கப்பல்னு மேற்குலக மீடியாக்கள் தங்களுடைய செய்தியில வெளியிட ஆரம்பிச்சிருக்காங்க. சீனாக்கும் ஈரானுக்கும் நல்ல ஒரு நட்பு இருக்கு. அதனால அமெரிக்க கப்பல்கள் எப்போ எங்க இருக்கு, அவங்க என்ன பிளான் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கான ரகசிய தகவல்களை எடுத்து சீனா அப்படியே ஈரானுக்கு பாஸ் பண்ணிடுவாங்கன்னு அமெரிக்கா இப்போது மிக பெருசாக பயப்பட்டு கொண்டு இருக்காங்க.
சுருக்கமாக சொல்ல போனா இப்ப சீனா ரிசர்ச் கப்பல் என்று அனுப்பியிருப்பது உண்மையாகவே ரிசர்ச் கப்பல் இல்லை, அது ஒரு ஸ்பை கப்பல் என்பதுதான் மேற்கத்திய நாடுகளோட வாதமா இருக்கு. ஆனா சீனா மேற்குலக நாடுகள் மற்றும் அமெரிக்கா முன்வச்ச இந்த குற்றச்சாட்டு அனைத்தையுமே முழுமையா மறுத்திருக்காங்க. இது ஒன்றும் உளவு கப்பல் இல்லை, இது கடலை பற்றி ஆராய்ச்சி பண்ற ஒரு சாதாரணமான ரிசர்ச் கப்பல் தானுன்னு சீனா தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அரேபிய கடல் ஒன்றும் அமெரிக்காவோட சொந்த இடம் இல்லை, மற்ற நாடுகளும் அங்கே நடமாட உரிமை இருக்குன்னு அமெரிக்காவுக்கு சீனா தரப்புலேருந்து பதிலடியை கொடுத்திருக்காங்க. சரி, உண்மை என்ன என்று பார்த்தோம் என்றால், உண்மையை சொல்ல போனா இரண்டு பக்கம் முழுமையான ஆதாரம் இல்லை. ஒரு ரிசர்ச் கப்பலா இருந்தா அதில் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு சைட்டில் உளவு வேலை பார்க்கறதுக்கான வசதிகளும் இருக்கும். இதனை டுவல் யூஸ்ன்னு சொல்வாங்க. இது சீனாக்கு மட்டும் இல்லை, அமெரிக்காவுக்கும் பொருந்தும். அமெரிக்காவும் இப்படி ரிசர்ச் கப்பல் என்று சொல்லி அனுப்பிட்டு அந்த கப்பல் மூலம் உளவு வேலை பார்க்க முடியும். ஆகவே சீனாவும் இப்ப இந்த கப்பலை பயன்படுத்தி உளவு வேலை பார்க்கலாம். அமெரிக்காவும் இப்படியான கப்பல்களை பயன்படுத்தி உளவு வேலை பார்த்துட்டு நாங்கள் வெறும் ரிசர்ச் மட்டும்தான் செய்கிறோம் என்று சொல்லி முட்டுக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. ஆகவே இரண்டு தரப்பிலிருந்து வருகின்ற ஆதாரங்களும் சரியான போதுமான ஆதாரங்கள் இல்லை. இதனால இது ரிசர்ச் கப்பலாகவும் இருக்கலாம் அல்லது உளவு கப்பலாக கூட இருக்கலாம். இதனை எது உண்மை என்பதை அடுத்து சொல்ல முடியாது. அமெரிக்கா மிடில் ஈஸ்டில் அதிகளவான போர்க்கப்பலை நிலைநிறுத்தி இருப்பதற்கான ஒரே ஒரு காரணம் ஈரானை அடிக்கணும் என்றதுக்காண்டி. ஏனென்றால் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஆகவே ஆகாது. இதே நேரத்தில் சீனாக்கும் ஈரான் கூட பெரிய ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் இருக்கு. இப்போ ஈரானோட போரானது வந்தா, ஈரான்ல போரானது ஆரம்பிச்சா சீனாவோட பெட்ரோல் டீசல் வரத்து அடிவாங்கும். அதனால தன் பிஸ்னஸ் பாதிக்கப்படாமல் இருக்க அங்கே என்ன நடக்குது என்பதை எட்டி பார்க்கறது சீனாக்கு அவசியமான ஒன்றாக இருக்கு. இதனால சீனா தன்னுடைய கப்பலை அனுப்பியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நிறைய வல்லுநர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. ஏன்னா அமெரிக்கா சீனாவோட ஒவ்வொரு பார்ட்னர்ஸ் கண்ட்ரிகளையும், அதாவது வெனிசுலாவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு அமெரிக்கா எடுத்திருக்கிறார்கள். இப்ப வெனிசுலாவில் 60 பில்லியனுக்கும் அதிகமான முதலீட்டை சீனா செஞ்சிருக்காங்க. இப்ப அந்த முதலீடு என்னாகும் என்ற கேள்வி பல மத்தியில் எழும்பியிருக்கு. இப்படி இருக்கல சீனா ஈரான்லேயும் அதிகமான முதலீட்டு பண்ணியிருக்காங்க. வெனிசுலாவோட கதையை முடிச்சுட்டு இப்ப நேரடியாக அமெரிக்கா ஈரான் மீது கை வைக்க வந்துட்டார்கள். இப்ப ஈரான் மீது அமெரிக்கா கை வச்சால் அது சீனாக்கு பேரடியாக வந்து விழும் என்பதுதான் உண்மை. சீனாவோட பொருளாதாரத்தில் அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இதனாலே சீனா தங்களுடைய பொருளாதாரத்தை பாதுகாப்பதற்காண்டியும் தங்களுடைய பிசினஸ் பார்ட்னரை பாதுகாப்பதற்காண்டியும் இப்படி தங்களுடைய கப்பலை அனுப்பியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நிறைய வல்லுநர்கள் தங்களுடைய கருத்துக்களை இப்ப சொல்லியிருக்காங்க. சீனா ஈரானுக்கு ஆதரவாக இந்த போருக்குள்ள வந்தா அது உலக அரசியலையே தலைகீழா மாத்திடும். அப்படி நடந்தா என்னென்ன விஷயங்கள் நடக்கும் என்பதை இப்ப நாங்க பார்ப்போம். அமெரிக்கா இப்ப ஈரானை மட்டும்தான் மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சீனா உள்ள வந்தா அமெரிக்காவால அவ்வளவு சீக்கிரம் ஈரானை அட்டாக் பண்ண முடியாது. ஏனென்றால் சீனாவோட மோதுறது என்பது, அதாவது அமெரிக்கா சீனாவோட மோதுறது என்பது ஒரு உலக போருக்கு வழிவகுக்கும். அதனால் அமெரிக்கா ரொம்பவே அடக்கி வாசிக்க வேண்டிய ஒரு நிலைமை அவர்களுக்கு ஏற்படும்.
சீனாக்கிட்ட இருக்கிற அதிநவீனமான டெக்னாலஜி, சேட்டலைட் தகவல்கள் இதையெல்லாம் சீனா ஈரானுக்கு கொடுத்தாங்கன்னா அமெரிக்காவோட போர்க்கப்பல் எங்கே இருக்கு, அவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னு ஈரானுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிடும். இது ஈரானோட தற்பாதுகாப்பு பலத்தை இன்னுமே பல மடங்கு அதிகமாக்கும். இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி மிகப்பெரிய ஒரு பலவீனமாக மாறும் என்பதுதான் உண்மை. ஈரானை முடக்க அமெரிக்கா முக்கியமாக கையில் எடுத்த ஆயுதமே பொருளாதார தடைகள் தான். ஆனால் சீனா தொடர்ந்து ஈரான்கிட்ட இருந்து எண்ணெய் வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு தேவையான பணத்தையும் பொருளையும் கொடுத்தா அமெரிக்காவோட அந்த திட்டம் சுத்தமாக தோல்வி அடைஞ்சிடும். ஏற்கனவே சீனா, ரஷ்யா, ஈரான் மூன்று பேரும் ஒன்றா சேர்ந்து அரேபிய கடல்ல கூட்டு நேவல் எக்ஸசைஸே பண்ணியிருக்காங்க. சீனா ஈரானுக்கு வெளிப்படையாக ஆதரவு கொடுத்தா கண்டிப்பாக ரஷ்யாவும் உள்ள வருவார்கள். அப்போ இது அமெரிக்கா விசஸ் சீனா, ரஷ்யா, ஈரான்னு ஒரு பெரிய கூட்டணியா மாறிடும். இது கண்டிப்பாக உலகப்போராக மாறும் என்பதுதான் உண்மை. அரேபிய கடல் வழியாத்தான் உலகத்துக்கு எண்ணெய் போகுது. சீனா அங்கே நேரடியாக களத்தில் இறங்கினா, அதாவது ஈரான் போரில் சீனா அதிரடியாக ஈரானுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கினா பெட்ரோல் டீசல் விலை விண்ணை முற்ற அளவுக்கு அதிகரிக்கும். இதனால இந்தியா உட்பட எல்லா நாடுகளுமே மிகப்பெரிய ஒரு அளவுல பாதிக்கப்படுவார்கள் என்பதுதான் உண்மை. ஈரானுக்கு ஆதரவாக சீனா உள்ளுக்க போருக்கு களமிறங்கினார்கள் என்றால் இது இந்தியாவுக்கு ரொம்ப கஷ்டமான சூழலா இருக்கும். ஏனென்னா இந்தியாவுக்கு அமெரிக்காவும் வேணும், அதே சமயம் ஈரான் கிட்ட இருந்து எண்ணெயும் வேணும். சீனா உள்ள வந்துட்டா அந்த பகுதியில பதற்றம் அதிகமாகி இந்தியாவோட வர்த்தகம் தான் பாதிக்கப்படும். முக்கியமா நாங்க இன்னும் ஒரு விஷயத்தையும் கவனிக்கணும், அதுதான் உளவு மற்றும் சைபர் செக்யூரிட்டி. இதுதான் ரொம்ப முக்கியம். அமெரிக்கா இல்லாட்டி இஸ்ரேலோட மொசாத் அமைப்பு ஈரானுக்குள்ள சைபர் அட்டாக் பண்ணாம இருக்க சீனா ஒரு பெரிய டிஜிட்டல் கோட்டை, அதாவது சைபர் செக்யூரிட்டி வாலியை ஈரானுக்கு கட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அமெரிக்காவோட தொழில்நுட்பங்களை ரிமூவ் பண்ணிட்டு சீனாவோட சிஸ்டங்களை அங்கே கொண்டு வருவதன் மூலமா இதனால ஈரானோட ரகசியங்களை அமெரிக்காவால் அவ்வளவு சீக்கிரம் கேக் பண்ண முடியாது. சீனா, ரஷ்யா, ஈரான் இந்த மூன்று பேரும் சேர்ந்து அடிக்கடி அரேபிய கடல்லையும் ஓமன் கடல்லையும் கப்பல் படை பயிற்சியில் ஈடுபடுவாங்க. இப்போ கூட மிகப்பெரிய ஒரு கூட்டு பயிற்சிக்கு ரெடியாகிக்கிட்டு இருக்காங்க. இது அமெரிக்காவுக்கு என்ன சொல்லுதுன்னா, இதன் மூலம் அமெரிக்காவுக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்க தனியா இல்லை, எங்களுக்கு பின்னாடி பெரிய ஆளுங்க இருக்காங்கன்னு ஈரான் காட்டுறதுக்காண்டி சீனா உதவி செய்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. சமீபத்தில் ஒரு தகவல் வெளியே வந்திருந்தது. சீனாவோட 16 இராணுவ சரக்கு விமானங்கள், அதாவது கார்கோ பிளைன்ஸ் ஈரானுக்கு வந்ததாக சொல்லப்படுது. இதுல என்ன இருந்தது என்பது ரகசியமா இருந்தாலும் போர் பதட்டம் அதிகமாக இருக்கிறப்போ சீனா இந்த மாதிரி உதவிகளை பண்றது ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக பார்க்கப்படுது. சுருக்கமாக சொல்ல போனா சீனா உள்ள வந்தா அது ஈரானுக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய அண்ணன் பக்கத்துல நிக்கிற மாதிரி தைரியத்தை கொடுக்கும். அமெரிக்கா தன்னோட இஷ்டத்துக்கு அங்கே எதையுமே செய்ய முடியாது. ஆனா இது ஒரு மிகப்பெரிய ஒரு உலகளாவிய பதட்டத்தை உருவாக்கிடும் என்பதும் உண்மை. அதாவது அமெரிக்காவால நினைச்ச நேரத்துக்கு நினைச்சபடி எடுத்த உடனே முடிவுகளை எடுக்க முடியாது, தாக்குதலை அட்டாக்கே பண்ண முடியாது, கண்மூடித்தனமாக அட்டாக்கே பண்ண முடியாது. இது ஈரானுக்கான பலமாக பார்க்கப்படுது. அதே நேரத்தில் இது மிகப்பெரிய ஒரு உலகளாவிய பதட்டத்தை உருவாக்கி கொண்டிருக்கு என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். அமெரிக்கா வேறொரு நாட்டினுடைய பக்கத்துல போய் உளவு பார்த்தா அதனை பாதுகாப்புன்னு சொல்றாங்க. ஆனா ஈரான் தன் நாட்டுக்கு பக்கத்துல வர்ற அமெரிக்கா கப்பலை ட்ரோன் வச்சு பார்த்தாலோ இல்ல சீனா அங்க வந்தாலோ அதை அச்சுறுத்தல் என்றுதான் அமெரிக்கா சொல்றாங்க.
இது ஒரு மாதிரியான இரட்டைத்தன்மை நிலைப்பாடாகத்தான் பார்க்கப்படுது. இது உண்மையாகவே இரட்டைத்தன்மை தான். அமெரிக்கா செஞ்சா சரி, அதிக மற்ற நாடுகள் செஞ்சால் அச்சுறுத்தல் என்று அமெரிக்கா சொல்வது இரட்டைத்தன்மையாகத்தான் பார்க்கப்படுது. இவ்வளவு பதட்டத்துக்கு நடுவுல ஈரான் அதிபர் நாங்க அமெரிக்கா கூட பேச தயாருன்னு சொல்லியிருக்கார். ஆனா மிரட்டல் உருட்டலுக்கு எல்லாம் பணிய மாட்டோம், மரியாதையா பேசணும்னு கண்டிஷனை முன் வச்சிருக்கார். அமெரிக்கா தரப்புல இருந்து ஈரான் அணு ஆயுதத்தை கைவிடணும்னு சொல்றாங்க. இது நடக்குமா என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்போதைக்கு ஒரு மெல்லிய அமைதி நிலவினாலும் எப்போ வேணாலும் போர் ஆரம்பிக்கலாம் என்ற ஒரு பதற்றம் இப்போது மிடில் ஈஸ்டில் இருக்கு. அரேபிய கடல்ல நடக்கிற இந்த மோதல் வெறும் கப்பல்களுக்கு இடையிலானது இல்லை, இது உலக நாடுகளோட அதிகார போட்டி. ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட அது மிகப்பெரிய ஒரு போரில் போய் முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு நிறைய வல்லுநர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. ஆகவே ஈரானுக்கு ஆதரவாக சீனா தங்களுடைய கப்பல்களை அனுப்பி இருக்கிறார்கள். ஈரானுக்கு ஆதரவாக போரில் சீனா களமிறங்கினால் எப்படியான விளைவுகள் ஏற்படும் என்பதை பற்றியும் இந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக பார்த்திருக்கோம். இந்த வீடியோவில் நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்குமென்னு நம்புறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு புதிதான தகவல்கள் உள்ளடங்கிய புதிய வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.